Tamil Nadu போலீஸே வந்து மைவி த்ரீ ஸ்கேமை பற்றி ஓப்பனாக ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து போடுற அளவுக்கு இவ்வளோ பெரிய ஸ்கேமாக மாறிடுச்சு மைவி த்ரீ ஸ்கேம். இப்போ மைவி த்ரீ மக்கள் வந்து ஜனவரி மாதம் வரைக்கும், பிப்ரவரி மாதம் வரைக்கும் நினைக்கிறேன், ஓகே பிப்ரவரி மாதம் வரைக்கும் பேமெண்ட்டு வாங்கிட்டு இருந்திருக்காங்க. மார்ச் மாதத்துலேருந்து அவங்களுக்கு பேமெண்ட்டு கிடைக்கல இல்லையா? ஸோ அதனால் இவ்வளோ நாள் எங்களுக்கு வந்து கம்பெனி வந்து பேமெண்ட்டு கொடுத்துச்சு, அதனால் இது நல்ல கம்பெனி, சூப்பரான கம்பெனின்னு சொல்லிகிட்டு இருந்தீங்க. ஆனால் மார்ச் மாதத்துலேருந்து உங்களுக்கு எந்த ஒரு பேமெண்ட்டும் கிடைக்கல. இருந்தாலும் ஒரு நம்பிக்கை இருந்தது, சரி இந்த கம்பெனி பேரில் கேஸ் போட்டதுனால இப்படி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து எலெக்ஷனுக்கு ஏதோ ஏதோ சொன்னீங்க ரீசனு, அதே மாதிரி கேஒய்சி ப்ராப்ளம், இதனால தான் கம்பெனி வந்து கொடுக்கல அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அப்புறம் ஜூன் மாதமோ ஜூலை மாதமோ இவர் வந்து தானாகவே போய் நானாகவே வண்டியில் ஏறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மைவி த்ரீ பாஸ் சக்தி அவர்கள் வந்து, சக்தி ஆனந்தன் அவர்கள் வந்து வண்டியில் ஏறுறேன்னு சொல்லிட்டு சரண்டர் ஆயிட்டார். அதுக்கப்புறம் விசாரணை நடந்தது. அதுக்கப்புறம் செப்டம்பர் மாதமாக எப்போ ரிலீஸ் பண்ணாங்க, அக்டோபர் மாதம் ரிலீஸ் பண்ணாங்களா அவரை? சரி, ஏதோ ஒரு மாதம் ரிலீஸ் பண்ணாங்க. பண்ணிவிட்டு அவர் என்ன பண்ணார், ஒரே ஒரு வாட்டி மக்களிடையே பேசுகிறேன்னு சொல்லிட்டு பேசினார். இதோ இந்த கேஸ்லேருந்து நம்ம ஜெயிச்சு வருவோம், மைவி த்ரீ கம்பெனியை மறுபடியும் இது பண் இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பேசிட்டு வீர ஆவேசமாக பேசிட்டு கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் ஒரு வீடியோவே போடல. ஆனாலும் மைவி த்ரீ மக்கள் வந்து ரொம்ப நம்பிக்கையாக வீடியோ போட்டுட்ருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இருக்குது, பணம் எப்படியாவது பாஸ் வந்து கொடுத்துருவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்றதுனால. இப்போ மைவி த்ரீ மக்களுக்கு ஷாக் கொடுக்குற அளவுக்கு தமிழ்நாடு போலீஸ் வந்து ஒரு பயங்கரமான செயல் செஞ்சுருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்காங்க அவங்களோட யூடியூப் சேனல். அதோட லிங்க்கை நம்ம ஷேர் பண்ணுவோம் இந்த இதில். தமிழ்நாடு போலீஸ் வந்து அப்லோட் பண்ண ஷார்ட் ஃபிலிம் வந்து பொருளாதார குற்ற பிரிவு, அதாவது பான்சி ஸ்கேமை பற்றி தான் அவங்க அந்த ஷார்ட் ஃபிலிம் எடுத்து போட்டிருக்காங்க. இப்போ அதில் ஹைலைட் என்னென்னா, கம்பெனி பேர் மைவி த்ரீ கம்பெனியோட பேர், அப்புறம் அந்த பாஸோட பேர் எல்லாமே ஒத்து போகிறது அப்படின்றது தான் இப்போது பயங்கரமான ஹைலைட்டான விஷயம். அதாவது மைவி த்ரீ அப்படின்ற மைவி த்ரீ ஆட்ஸுன்ற கம்பெனியை வந்து my four twenty அப்படின்னு அந்த கம்பெனி பேராக இந்த ஷார்ட் ஃபிலிமில் போட்டிருக்காங்க. அதே போல் அந்த நிறுவனத்தின் ஓனர் வந்து சக்தி ஆனந்தன் அவர்கள். ஸோ இந்த ஷார்ட் ஃபிலிம்லேயும் அந்த நிறுவனத்தின் ஓனர் பெயர் வந்து சக்தி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒத்துமை. ஆனால் தமிழ்நாடு போலீஸ் என்ன சொல்ல வருது, மைவி த்ரீ மக்களுக்கு இன்டைரக்டாக மெசேஜ் சொல்கிறாங்க. ஏன்பா நீங்கள்லாம் வந்து பேமெண்ட் வரும் பேமெண்ட் வரும்னு பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் பேமெண்ட்லாம் வரப்போகிறதில்ல, இது மிகப்பெரிய ஸ்கேம், இது மிகப்பெரிய மோசடி, இது இப்பயாவது திருந்துங்க, இந்த வீடியோ பார்த்தாவது திருந்துங்கன்னு வீடியோ போட்டிருக்காங்க. அதனால் மைவி த்ரீ மக்களே, இந்த வீடியோ பார்த்தாவது தயவு செஞ்சு, அதாவது தமிழ்நாடு போலீஸு ஷேர் பண்ண வீடியோ பார்த்தாவது திருந்துறதுக்கு சான்ஸ் இருக்கான்னு பாருங்கள். இதுக்கும் மேலே வந்து உங்கள் பாஸ் வந்து காசு கொடுப்பாருன்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது தப்பு. இந்த கம்பெனி வந்து பொருளாதார குற்றப்பிரிவுக்கு கீழே வந்துடுச்சு. ஓகே, அதனால் வந்து இப்போது சார்ஜ் ஷீட் போட்ட உடனே இன்னும் ஒரு ஆறு மாதமோ இல்லை ஒரு வருஷமோ இழுத்தடிக்கும் இந்த கேஸு. ஸோ இப்போது காசு நீங்கள் வேணும், போட்ட பணத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிற டவுன்லைனர்ஸ் கூட எல்லாருக்குமே கிடைக்காது. ஏன்னா ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பேர் இருப்பீங்க டவுன்லைனர்ஸ். ஒரு லட்சம் போட்டவங்க இல்லை ஐம்பதாயிரம் போட்டவங்க, ஒரு லட்சம் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பேராவது இருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே பேமெண்ட்டு கிடைக்குமா, போட்ட காசு கிடைக்குமான்னா சத்தியமாக கிடைக்காது. ஸோ கிடைச்சா ஒரு பத்தாயிரம் பேருக்கு கிடைக்கும், அவ்வளோதான். ஏன்னா நூற்றி பதினெட்டு கோடி தான் இருக்குது இந்த அக்கௌண்ட்லன்னும் பொழுது, அதையும் மீறி அவங்களோட சொத்தெல்லாம் விற்று அந்த பாஸ், எத்தனை பாஸ் இருக்காங்க, பத்து பாஸ் இருக்காங்க, அதுக்கு மேலேயே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்ட்னர்ஷிப் ஃபர்ம்ஸ் வேறு நடுவில் வருது. ஒரு ஐம்பது கம்பெனிஸ் இருக்குது இந்த கம்பெனிக்கு. இப்போனா ஐம்பது கம்பெனிக்கும் நீங்கள் ஒரு ஒரு பார்ட்னர் சேர்த்திங்கன்னா, ஏன்னா மெயின் பார்ட்னர் வந்து சக்தி ஆனந்தன் தான். ஓகே, ஸோ அவரை சேர்த்து நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு ஐம்பது பேராவது வருவாங்க. ஓகே, ஐம்பது ப்ளஸ் ஏற்கனவே பத்து டைரக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு அறுபது டைரக்டர்ஸ், அதாவது ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பாஸ்ன்னு சொல்லிக்கலாம் நீங்கள். ஓகே, ஸோ அவ்வளோ பேர் இருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது பேராவது இருப்பாங்க மெயின் பாஸில். மெயின் பாஸ் வேறு, விஜய போகர் விஜயராகவன், சக்தி ஆனந்தன் இவங்கெல்லாம் மெயின் பாஸில் வந்துடுவாங்க. ஸோ மீதி குட்டி பாஸஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேராவது இருப்பாங்க, ஐம்பது அறுபது பேர். அதனால் வந்து இது வந்து எல்லாருமே மாட்டுறாங்க. அப்ளைனர்ஸ் கூட சில பேர் மாட்ட போகிறாங்க. ஸோ எல்லாருமே மாட்ட போகிறாங்கன்னும் போது இது வந்து இந்த கம்பெனி இழுத்து மூடுறது எப்படின்னு தான் பார்ப்பாங்களே ஒழிய, இதை வந்து திருப்பி இந்தாங்க நீங்கள் வேறு மாதிரி ஸ்கீம் கொண்டு வந்து இந்த கம்பெனியை மறுபடியும் ரன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நீதிபதி அவர்கள் உத்தரவெல்லாம் கொடுக்க போகிறது இல்லை. இது வந்து ஒரு ஸ்கேம் என்பதால் இது வந்து இந்த மாதிரி இன்னொரு கம்பெனி உருவாகக்கூடாது என்பதில் நீதிபதிகள் தெளிவாக இருப்பாங்க. இங்கே நீங்கள்லாம் வந்து என்ன தான் இது மோசடி இல்லை மோசடி இல்லை உங்களுக்கு பேமெண்ட்டு கிடச்சதுனால மோசடி இல்லை மோசடி இல்லை நீங்கள்லாம் சொல்லிக்கிட்டாலும் உங்களுக்கு வர பேமெண்ட்டு கீழே இருக்கிறவன் கொடுக்குற காசை வச்சு தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால் வந்து இது எப்படி பார்த்தாலும் தலைக்கீழாக நின்னா கூட இது மோசடி தான். ஏன்னா வந்து ஒரு நிறுவனம் வந்து இவ்வளோ ஹை பேமெண்ட்டு கொடுக்குது அப்படின்னா அது வந்து அவனோ அந்த நிறுவனத்தோட சொந்த உழைப்பு, சொந்த பிஸ்னஸ், சொந்த இதுலேருந்து வர ப்ராஃபிட்லேருந்து கொடுக்கணுமே ஒழிய இது அந்த மாதிரி ப்ராஃபிட் வர கம்பெனியா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஓகே, இது வந்து மக்கள் கொடுக்குற பணத்தை மக்களுக்கே திருப்பி கொடுக்குறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஆள் கூட்டிகிட்டு வரவங்க யார்?
புரோக்கர் வேலை பார்க்குற மாதிரி தான் அது. அதாவது ஆள் கூட்டிகிட்டு வரவங்கெல்லாம் புரோக்கர் தானே. ஸோ யாரெல்லாம் ஆள் கூட்டிகிட்டு வராங்களோ அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஏழு பேரை கூட்டிகிட்டு வந்தியா, பத்து பேரை கூட்டிகிட்டு வந்தியா, உனக்கு கீழே இருபது பேர் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை பேஸ் பண்ணி தான் ஒவ்வொருத்தவங்களோட பேமெண்ட்டும் நிர்ணயம் ஆகுது. ஸோ அதே மாதிரி இந்த பேமெண்ட் வந்து எல்லாருக்குமே சமமாகவும் இல்லை. ஸோ நீங்கள் எத்தனை பேரை கூட்டிகிட்டு வரீங்களோ அத்தனை பேருக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுடைய பேமெண்ட் நிர்ணயம் ஆகுது. ஸோ நீங்களாம் ஆடு பார்க்குறதுனால இதில் வந்து பேமெண்ட்டு கிடைக்கிது அப்படின்னா எல்லாருக்குமே ஒரே பேமெண்ட்டு தானே கிடைக்கணும். எத்தனை பேர் இருக்கீங்களோ, இப்போ நீங்கள் அறுபது லட்சம் பேரை நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து பேமெண்ட் வாங்குறீங்கன்னா எல்லாருக்குமே சமமான பேமெண்ட்டு தானே கொடுக்கணும். ரெண்டு மணி நேரம் நீ பார்க்குறியா, அரை மணி நேரம் நீ பார்க்குறியா, அதுக்கேற்ற மாதிரி தான் பேமெண்ட் அவங்க என்ன கம்பெனி நிர்ணயம் பண்ணுதோ அந்த பேமெண்ட்டு தான் கிடைக்கணும். ஸோ இது ஈக்குவல் ஜாபுக்கு ஒரே மாதிரியான ஜாப்பு தான், ஆனால் ஒரே மாதிரியான பேமெண்ட் இல்லை. ஸோ இதுவே ஃபஸ்ட்டு தவறு. ஸோ உங்களுடைய பேமெண்ட்டு கூட நீங்கள் எத்தனை பேரை ஆள் சேர்க்குறீங்கன்றதை பொறுத்துன்னும் பொழுது இது எவ்வளோ பெரிய ஸ்கேம் என்பதை மக்கள் உணரணும். நம்மளை வந்து நீ போய் ஆள் கூட்டிகிட்டு வா, நீ காசு இன்வெஸ்ட் பண்ண வெய்யி அப்படின்னு சொன்னாலே அது எந்த கம்பெனியாக இருந்தாலும் அது அதை வந்து முதல்ல யோசிக்கணும் நம்ம. இப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி இருக்குது, ஏதோ ஒரு இருக்குது, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், சேவிங்ஸ் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் சேவ் பண்ணுங்கள், ஈவன் நம்ம பேங்க்ஸ்லாம் கூட சொல்லுது. அது வந்து வேறு, நம்ம வந்து ஆள் சேர்த்து விடுன்னு சொல்லாது, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் சேர்த்து விடுங்க உங்களுக்கு இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை ஏதோ ஒரு டெபாசிட் ஸ்கீம், ஏதோ ஒரு கம்பெனியோடது, இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனியோ ஏதோ ஒரு கம்பெனினா அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஆள் சேர்த்து விடுங்கன்னு சொல்ல போகிறதில்ல. நீங்கள் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படி சொல்லி தான் மக்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்களே ஒழிய, நீங்கள் ஆள் சேர்த்து விட்டால் உங்களுக்கு பேமெண்ட் இவ்வளோ கொடுப்போம், எக்ஸ்ட்ரா இவ்வளோ தருவோம் அப்படின்னு யாரும் சொல்கிறது இல்லை. அந்த மாதிரி சொன்னாலே இது வந்து ஸ்கேம் தான். ஓகே, எம்எல்எம்மையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வாங்குகிற மாத்திரையெல்லாம் வந்து எல்லாருக்கும் விற்றுட்ருக்கீங்களா? இல்லை, இந்த மாத்திரையை வாங்கி நீங்களே வந்து உங்கள் ஷெல்ஃபில் வச்சுக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு மைவி த்ரீ மெம்பர், நான் ஒரு பத்து நாள் முன்னாடி பார்த்தேன் அவரை. அவரும் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் ரூபாய் போட்டு அவர் வந்து மாத்திரைகள் வாங்கினார். வாங்கிட்டு அந்த அவர் போட்ட காசையும் அவர் எடுத்துட்டார். அவருக்கு கீழே பத்து பேர் இருக்காங்க. ஆனால் நான் என்ன கேட்டேன் அவர்கிட்டனா, உங்களுக்கு அந்த அவர் அவர் அந்த மாத்திரைகளை எப்படி சொன்னாருன்னா சத்து மாத்திரைன்னு சொன்னார். ஸோ சத்து மாத்திரை எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு. சரி, சத்து மாத்திரை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்களா சார்? ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த மாத்திரைகள் எப்படி இருக்குது, உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கா, ஹெல்த் வைஸ் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை இல்லை, அந்த மாத்திரையை நான் சாப்பிடவே இல்லை, அதை ஷெல்ஃபில் நாங்கள் வீட்டில் ஓரமாக வச்சுருக்கோம் அப்படின்றாரு. ஸோ அந்த மாத்திரைகள் வந்து சும்மா ஷெல்ஃபில் வச்சுருக்காங்க, ஒரு ஷோ கேஸ் மாதிரி அவங்க சும்மா இதுதான் வச்சுருக்காங்களே ஒழிய ஒருத்தர் கூட அவங்க ஃபேமிலியில் ஒருத்தர் கூட அந்த மாத்திரையை சாப்பிடல.
அப்படி தான் நிறைய மைவி த்ரீ மெம்பர்ஸ் வந்து மாத்திரைகளை வாங்கி சும்மா வீட்டில் அலங்கார பொருள் மாதிரி வச்சுருக்காங்களோ என்னமோ தான். ஏன்னா இதை வந்து மாத்திரையை யார் சாப்பிடுவாங்க? இப்போ ஒரு ஒரு மல்டி வைட்டமின்னா கூட டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கணும், இல்லை ஏதோ ஒன்று. இப்போது மாத்திரைகள்லே இப்போது பார்த்திங்கன்னா இது வந்து மூட்டு வலிக்கு, இது வந்து தலை வலிக்கு, இது வந்து இந்த மாதிரி பிரச்சனை, பித்தம். இப்போ சித்தா மருத்துவம்னு வச்சுப்போமே, இது வந்து பித்தத்துக்கு, இது வாதத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி தான் மாத்திரைகள் கொடுப்பாங்க. ஆனால் இது எல்லோருக்குமே வந்து சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி, இப்போ ரொம்ப பெரியவங்களா வயசானவங்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே ஒரே மாதிரி மாத்திரையை கொடுத்துப்புட்டு இதை நீ சாப்பிடுன்னு அந்த கம்பெனி கொடுக்குது அப்படின்னா அதில் சாய்ஸ் கூட கிடையாது. ஃபஸ்ட்டு இது விலையே ஜாஸ்தியாக விற்கிறாங்க. நூறுரூபா மாத்திரையை வந்து மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஃபஸ்ட்டு விலையே ஜாஸ்தி. இதில் வந்து சாய்ஸ் கூட கிடையாது. சின்ன பசங்களுக்கு இந்த மாத்திரை சாப்பிடுங்க, பெரியவங்களுக்கு இந்த மாத்திரை சாப்பிடுங்கன்னு கொடுத்துருந்தா கூட ஏதாவது இது பண்ணலாம். இவங்க வந்து எல்லாத்தையும் எல்லாருக்குமே நீங்கள் தான் எடுத்துக்கோ எடுத்துக்கோ இது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ ஒரு சாய்ஸ் கூட கிடையாது. அப்படின்னும் பொழுது இது வந்து திணிக்கிறது தான். இந்த பொருட்களை வந்து மக்களிடையே திணிக்கிறது தான். ஆசை வார்த்தை கூறி நீ இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணன்னா, இந்த மாதிரி ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு நீ மாத்திரைகள் வாங்கினன்னா உனக்கு வந்து மாதம் மாதம் பதினஞ்சாயிரம் தரோம், இருபதாயிரம் தரோம், ஆள் சேர்த்து விட்டோன்னா ஒரு லட்சம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி தான் இந்த கம்பெனியில் சேர்க்குறாங்கன்னும் பொழுது இது பேர் மோசடி தான், ஸ்கேம் தான். எதுக்காக உங்களுக்கு காசு கொடுக்குறேன், ஆடு பார்த்து நீ சம்பாதிச்சுக்கோன்னு சொல்கிறவன் ஆடு பார்த்து ஆடை காமிச்சு சம் கொடுக்கலாம்ல அந்த காசை, எதுக்காக ஆள் சேர்த்து விடு ஆள் சேர்த்து விடுன்னு சொல்கிறான் அப்படின்னா அந்த ஆட்கள் வந்து சும்மா சேர்றது இல்லை. எல்லாரும் வந்து காசு ஆசையில் மாதம் இவ்வளோ வருது மாதம் இவ்வளோ வருதுன்னொன்னே உடனே அவங்களும் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது ஒரு ட்ராப்பு தான். நீங்கள் என்ன தான் வந்து பேசிக் மெம்பருக்கு வந்து காசு கட்ட தேவையில்லைன்னு சொன்னால் கூட அது விருப்பத்தின் பேரில் அவங்க வந்து அதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா கூட அதுவும் பேராசைன்னு தூண்டுறாங்கல்ல, அவங்க ஆசையை தூண்டுறாங்கல்ல, ஆசையை தூண்டி தானே இவங்க வந்து ஜாயின் பண்ண வைக்கிறாங்க. ஸோ இது மோசடி தான். அப்படின்னும் பொழுது நாங்கள் எல்லோரும் கூவி கூவி பார்த்துட்டோம், சொல்லி சொல்லி பார்த்துட்டோம், மைவி த்ரீ மெம்பர்ஸ்க்கு புரியவே இல்லை. இப்போ தமிழ்நாடு போலீஸே கடுப்பாயி, இந்தாங்க மக்களே இந்த மாதிரி நிறைய ஸ்கேம் நடக்குது, இப்போது மைவி த்ரீன்னு ஒரு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனி இப்படி ஒரு ஸ்கேம் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு இன்டைரக்டாக மைவி த்ரீயை my four டுவெண்ட்டியாக ஆக்கி அந்த பாஸ் பேரை கரெக்டாக அதே பாஸ் பேர் சக்தி ஆனந்தன் அவர்கள் பேரை சக்தினே வச்சு இந்த ஷார்ட் ஃபிலிமை எடுத்து வச்சுருக்காங்க. அப்போனா தமிழ்நாடு போலீஸ் வந்து டைரெக்டாகவே மைவி த்ரீ மெம்பர்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய வார்னிங் கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது மைவி த்ரீ மெம்பர்ஸ் வந்து யோசிக்கணும், மக்களே நீங்கள் யோசிங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு மோசடியில் சிக்கி இருக்கீங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு யோசிங்க. ஓகே, அப்ளைனர்ஸ்லாம் வந்துட்டு காசு எடுத்துட்டாங்க, அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ கடைசியாக மாட்டிக்கிட்டு யாருக்குன்னா, யாரெல்லாம் எக்ஸ் த லாஸ்ட்டாக வந்து காசு போட்டிங்களோ, ஒரு லட்சம் ஐம்பதாயிரம்னு யாரெல்லாம் காசு போட்டிங்களோ, அஞ்சாயிரம் பத்தாயிரம் போட்டவங்கெல்லாம் காசு போனால் போதுன்னு விட்டுடலாம், பிரச்சனை கிடையாது அவங்களுக்குலாம். ஆனால் அந்த ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இல்லை ரெண்டு லட்சம் அப்படி போட்டவங்க ஃபேமிலியில் சில பேர் ரெண்டு மூணு பேராக சேர்ந்து போடுவாங்க. எங்கள் ஃபேமிலியில் நான் நாலு பேரை கூட்டிகிட்டு வரேன்னா நாலு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு போட்டவங்களாம் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க இப்போது. ஸோ அவங்கெல்லாம் ஒரு பைசா ஒரு ரூபா கூட எடுத்துருக்க மாட்டாங்க, இல்லை எடுத்திருந்தா கூட ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான் எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னும் பொழுது உங்களுடைய வேலை என்ன? நீங்கள் வந்து புகார் கொடுக்கறது தான் மெயின். இப்போ அந்த பணத்தை இழந்தவர்கள், போட்ட பணத்தை எடுக்காதவங்க புகார் கொடுத்தால் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த காசு திரும்பி வரும்னும் பொழுது இந்த டவுன்லைனர்ஸாக இருக்கிற மக்கள் வந்து யோசிக்கணும். இந்த அப்ளைனர்ஸ் வந்து இந்த கம்பெனி நல்ல கம்பெனி, இது மாதிரி உலகத்துலேயே கம்பெனி கிடையாது அப்படின்னு சொல்லி உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி உங்களை புகார் கொடுக்காம வச்சிட்ருக்காங்க. புகார் கொடுத்தா தான் அட்லீஸ்ட் ஒரு பத்தாயிரம் பேருக்காவது காசு வரும்னும் பொழுது மைவி த்ரீ மக்கள் யோசிக்கணும். ஓகேவா? காசை இழந்தவங்களுக்கு தான் மெயினாக நாங்கள் வீடியோ போடுறது. ஏன்னா எடுத்தவங்க காசை போட்டுட்டு எடுத்தவங்களுக்கு பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை, ஏன்னா அவங்க அந்த காசை எடுத்துட்டாங்க. ஆனால் கடைசியில் பைசா போட்டுட்டு மாட்டிக்கிட்டவங்களுக்கு காசு வேணும் அப்படின்னா மக்கள் யோசிச்சாதான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் இல்லையா? ஓகே, நன்றி, வணக்கம்.